அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 1-18 வரை. வாக்கு மனிதராதல். தொடக்கத்தில் வாக்கு இருந்தது. அவ்வாக்கு கடவுளோடும் இருந்தது. அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. வாக்கு என்னும் அவரே தொடக்கத்தில் கடவுளோடு இருந்தார். அனைத்தும் அவரால் உண்டானது. உண்டானது எதுவும் அவரால் அன்றி உண்டாகவில்லை. அவரிடம் வாழ்வு இருந்தது. அவ்வாழ்வுக்கு மனிதருக்கு ஒளியாய் இருந்தது. அவ்வாழ்வு மனிதருக்கு ஒளியாய் இருந்தது. ஒளி இருளின் மேல் ஒளிர்ந்தது. அந்த இருள் ஒளியின் மேல் வெற்றி கொள்ளவில்லை. கடவுள் அனுப்பியவர் ஒருவர் இருந்தார். அவர் பெயர் யோவான். அவர் சான்று பகருமாறு வந்தார். மாறாக அவர் சான்று பகருமாக வந்தார். அனைவரும் தம் வழியாக நம்புமாறு ஒளியை குறித்து சான்று பகருமாக வந்தார். அவர் அந்த ஒளியல்ல, மாறாக ஒளியை குறித்து சான்று பகிர்ந்தார். அனைத்து மனிதருக்கும் ஒளிர்விக்கும் உண்மையான ஒளி உலகிற்கு வந்து கொண்டிருந்தது. அந்த ஒளியான அவர் உலகில் அவர் இருந்தார். உலகு அவரால் தான் உண்டானது. ஆனால் உலகு அவரை அறிந்து கொள்ளவில்லை. அவருக்குரியவரிடம் அவர் வந்தார். அவருக்குரியவர்கள் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவரை நம்பிக்கையோடு ஏற்றுக்கொண்ட அனைவரையும் அவர் கடவுளின் பிள்ளைகளாகும் உரிமையை அளித்தார். இரத்தத்தினாலோ உடல் இச்சையினாலோ ஆண்மகன் விருப்பத்தினாலோ பிறக்கவில்லை, மாறாக கடவுளால் பிறந்தவர்கள். வாக்கு மனிதனானார், தம்மிடையே குடிகொண்டார். அவருடைய மாட்சியை நாங்கள் கண்டோம். அருளும் உண்மையும் நிறைந்த தந்தையின் ஒரே மகனான நிலையில் இருந்து இம்மாட்சியை பெற்றிருந்தார். யோவான் அவரை பற்றி கூறி, எனக்கு பின் வருபவர் என்னை விட முன்னிடம் பெற்றவர் என்றும், ஏனெனில் இவர் எனக்கு முன்பே இருந்தார் என்று நான் சொன்னேனே என்று உரத்த குரலில் சான்று பகிர்ந்தார். அனைத்து மனிதருக்கும் யாவரும் அருளும் நிறைவாக அருள் பெற்றிருந்தனர். திருச்சட்டம் மோசே வழியாக கொடுக்கப்பட்டுள்ளது. அருளும் உண்மையும் இயேசு கிறிஸ்து வழியாக வெளிப்பட்டன. கடவுளை யாருமே இதுவரை கண்டதில்லை. தந்தையின் நெஞ்சத்திற்கு நெருக்கமானவருமான கடவுள் தன்மை கொண்டவருமான ஒரே மகனை அவர் வெளிப்படுத்தியுள்ளார். ஆமென்.
மிக அருமையாக மனப்பாட போட்டியில் கலந்து கொண்டு மிக அருமையாக திருமதி ஹேனி அவர்களுக்கு பாராட்டுகளும் வாழ்த்துக்களும்.